ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா இவிபியில் தான் இருக்கோம். ஈவிபி பொறுத்த வரைக்கும் மூவி ஷூட்டிங்கு அப்புறமா சீரியல் ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க. இப்போ நம்ம எதுக்கு வந்துக்கிறோன்னா இந்த இவிபியில் இருக்க வித்தியாசமான பொருட்களை பார்க்கத்தான் வந்திருக்கோம். இப்போ முன்னே நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராவணன் இந்த சிலையை பார்க்கும்போது எனக்கு ராவணன் தலைவர் ராவணன் அவரோட ஞாபகம் தான் வருது. ஏன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த பெரிய கால் பெரிய தலை இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. கிட்ட போய் பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப என் இப்போ என் அந்த கட்டை விரல் பெருசு தான் என்னோட கையே, அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய சிலை இது. பாருங்கள். அப்புறமா சின்ன சின்ன அப்புறமா இந்த ஈவிபி பொறுத்த வரைக்கும் விஜய் டிவி, பிக் பாஸு, இந்த குக் வித் கோமாளி, அப்புறமா இந்த சன் டிவி, அப்புறமா கலைஞர் டிவி, அப்புறமா இந்த மூவி ஷூட்டிங்கெல்லாம் பக்கத்தில் இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல். இந்த சீரியல்லாம் இங்கே தான் எடுப்பாங்க. சின்ன சின்ன சீரியல், ஷார்ட் ஃபிலிமு அதெல்லாம் இங்கே தான் எடுப்பாங்க. அப்புறமா இது வந்து சின்ன வீடு மாரி ட்ரீயால் மரத்தால் செஞ்ச வீடு மாரியே இருக்குது. நம்ம போய் இப்போ மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு மேலே ஏறுவோம். மேலே ஏறுனா தெரியும். அது அந்த மரத்துக்கு மேலேயும் சின்னதாக இருக்குது. ஆனால் அது மேலே போக முடியல என்னால். பார்த்தீங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்குது. அந்த பக்கம் போகிறதுக்காக முன்னாடியே வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இப்போ இல்லை, உடஞ்சி இருக்குது பாலம். அதனால் நம்ம போய் ரிட்டன் கீழே இறங்கிடலாம். இந்த கீழே இறங்கிறதுக்கே ஒரு மாதிரியா தான் நைட் டைமில் இங்கே வர்றதுக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பயமாக இருக்கும். இப்போ பகல் டைம் இருக்கும் ஒரு ஓரளவு பரவாயில்ல. அது அந்த இடத்துல தான் என்னால் போக முடியல, போகணுன்னு ஆசைப்பட்டேன். இந்த பாலம்லாம் இந்த பக்கத்தில் அந்த பாலம் உடஞ்சிருக்கு. நம்ம அப்புறம் முன்னாடி போவோம். இந்த பக்கம் தான் இந்த ஜீ தமிழ், கலைஞர் டிவிலாம் இந்த பக்கம் தான் இருக்காங்க. இந்த சின்ன சின்ன ஷோ. இது வந்து பிக் பாஸ். இந்த பக்கம் வந்து கண்டஸ்டன் இருப்பாங்க. அந்த பக்கம் வந்து கமல் சார் அப்பப்போ வந்து ஹோஸ்ட் பண்ணுவது. அந்த கமல் சார் அங்கே தான் பண்ணுவாங்க. கமல் சார் இப்போ வந்து இல்லை பிக் பாஸ். பிக் பாஸ் வந்தால் நம்ம நிஜமாக நம்ம பார்க்கலாம் எப்படி பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கும், ஃபுல்லாக ஜனமாக இருக்கும். அப்போ வந்து நம்ம காமிக்கிறேன் என்னென்ன நடக்குதுன்னு. அப்புறமா உங்களுக்கு இதுமாரி சின்ன சின்ன விஷயம் தெரியணும்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கு ஷேர்லாம் பண்ணிவிடுங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன அனுபவம்லாம் இது மேலே இந்த சேனலில் நான் ரெகுலராக போட்டுனே இருப்பேன். இது வந்து விஜய் டிவி. இந்த விஜய் டிவியில் வந்து இங்கே தான் அந்த நீயா நானா, அப்புறமா குக்கு குக்கு வித் கோமாளியெல்லாம் இங்கே தான் நடக்கும். இங்கே தான் இந்த சின்ன சின்ன அப்புறமா இது வந்து பிக் பாஸ் அந்த சாப்பாடு போடுற இடம் இது. அப்புறமா அங்கே பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் அங்கே இருக்குது பாருங்கள். டபுள் பஸ்ஸு இது வந்து அந்த காலத்தில் யார் யார் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. நான் பிறக்கறதுக்கு முன்னாடி இந்த பஸ்ஸு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில்.
அதனால தமிழ்நாடு அந்த காலத்தில் இருந்தது மூவி ஷூட்டிங்க்காக ரெடி பண்ணிக்கிறாங்க. உள்ளே போய் எப்படி இருக்குன்னு நம்ம போய் இப்போ ஒரு தடவை செக் பண்ணிடலாம். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு. உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப மோசமாக, கண்ணாடியெல்லாம் உடஞ்சி சில்லு சில்லாக நொறுங்கி இருக்குது. டிரைவர் சீட்டில் உக்காரலான்னு ஆசைப்பட்டாலும் ரொம்ப தூசியாக இருக்குது, துணியெல்லாம் வீணாக போயிடும். இப்போ மேலே போகலாம். ஆனால் இது ரெடி பண்ணிவிடுவாங்க. இப்போ மூவி ஷூட்டிங்க்காக இது இப்படி இருக்குது. இன்னும் மூவியெல்லாம் ஆரம்பிச்சுட்டு ஆரம்பித்தா இது வந்து என்ன ஒரு பத்தல் நீங்களே பார்க்கலாம். இது வந்து மேலே அப்போ இதுமாரி இருந்துரு, இப்போ இல்லை, இப்போ இருந்தால் நல்லாயிருக்கும் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. அந்த டபுள் பஸ்ஸு, பஸ்ஸுக்கு மேலே இன்னொரு பஸ்ஸு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஃபீலு ஃபீல் குட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த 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 அனுபவம் எனக்கு கிடைக்குது. அப்புறமா முன்னாடி போனீங்கன்னா ஒரு டேங்கர் இருக்கும், டபுள் பஸ் இது. முன்னாடி போனீங்கன்னா ஒரு டேங்கர் இருக்கும். இது வந்து அது அது ஒரிஜினலு, பிளாஸ்டிக்கோ அட்டையோலாம் கிடையாது. ஒரிஜினலாக அது மேலே இருக்க அந்த பாட்டு மட்டும் கைட்டி தனியாக வ வச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரிஜினலு ஃபுல் ஃபுல்லு இரும்பு. நான் கூட டூப்ளிகேட் நினச்சேன். அப்புறமா அந்த ஏரோப்ளேனு அதுவும் கொஞ்சம் பிளராக, ஆ இப்போ கரெக்டாச்சு. அது ஏரோப்ளேனு அதுவும் ஒரிஜினலுங்க. அது முன்னாடியெல்லாம் நான் மேலே போய் பார்த்துக்கிறேன். இப்போ இல்லை, ஏணி இல்லை, ஏணி தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. நான் முன்னாடி இது உள்ளெல்லாம் போய் பார்த்துக்கிறேன். அதேமாரி பிகில் படத்தில் அந்த தளபதி வருவார்ல, அந்த பைக் சீனெல்லாம் இங்கே தான் எடுத்தாங்களே நிஜமாவே. அப்போ நான் இல்லை கேள்விப்பட்டுக்கிறேன் பிகில் படத்தில். அப்புறமா இந்தியன் டூலாம் இங்கே தான் நான் காமிக்கிறேன் பொறுமா. அப்புறமா இந்த ஏரோப்ளேன் சில்லு சில்லியாக உடைச்சி வச்சுக்கிறாங்க. அந்த அப்பப்போ பாட்டெல்லாம் எடுத்துன்னு போயிடுவாங்க, அந்த ஒயரெல்லாம் தெரின்னு போயிடுவாங்க. அதனால தான் செக்யூரிட்டி பக்கத்தில் போட்டுக்கிறாங்க. அந்த ஏரோப்ளேன் முன்னாடி உள்ளெல்லாம் நான் போயிருக்கேன். உள்ளெல்லாம் அந்த சீட்டெல்லாம் பிச்சு போட்டு நானே உள்ளே ஒரு அட்டமே இருக்கும், நானே எல்லாம் எடுத்து ரூம்லலாம் போட்டு தூங்கின அனுபவம்லாம் உண்டு. இது ஏரோப்ளேன் உள்ளெல்லாம் போய் அமர்க்களம் பண்ணுவோம். இப்போ எடுத்து எங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ போக முடியல, நம்ம ஆள் தான் அங்கே உக்காந்து இருக்குது. அப்புறமா ஒன்றும் இது பக்கத்தில் நிற்கும் போது எப்படி இருக்குன்னா, ஒரு பெரிய சின்னதாக இருக்கும் ரொம்ப. அந்த அந்த கீழே இருக்க சக்கரம் தெரியுமா, அந்த சக்கரம் அது எனக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. அப்புறமா இங்கே வண்டி, இந்த வண்டி வந்து மூவி ஷூட்டிங்க்காக எடுத்துன்னு வந்தது. சில்லு சில்லாக நொறுக்கி வச்சுக்கிறாங்க பாருங்க. என்னைய நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து இந்தியன் ஷூட்டு, இந்தியன் ஷூட்டிங் இங்கே தான் நடந்துச்சு. அந்த நாலு பேர் இறந்துட்டாங்க, மூணு பேரும் யாரோ இறந்துருந்தாங்க, அதனால நிப்பாட்டிட்டாங்க. இது வந்து வண்டி வண்டி இது உள்ளே ஏற ஏறலான்னு பார்க்குறேன், முடியல. அது துணியை ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா அது ஒரு பிரச்சனை. அதனால எதுக்குன்னு விட்டேன். இந்தியன் ஷூட்டிங் தான் வச்சாங்க. இன்னும் முன்னாடியெல்லாம் காமிக்க முடியாது, ஏன்னா திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி போனீங்கன்னா டேங்கர் மூணு நாலு டேங்கர் இருக்குது. இது வந்து ஒரிஜினலுங்க, டூப்ளிகேட்டோ அட்டியோலாம் இல்லை, நிஜமாவே ஒரிஜினல் இரும்பு.
முன்னாடி வந்து போருக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா இவங்களே செய்ய வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் முன்னாடியே பார்த்துக்கிறேன். இது முன்னாடிலாம் ஏறி உள்ளெல்லாம் ஏறி ஏறி இருந்திருக்கேன். இப்போ சரி யூனிஃபார்ம் போட்டிருக்கனால ஏ சரி நம்ம எதுக்கு ரிஸ்க்கு. அதுவும் அங்கே ஒரு மூவி ஷூட்டிங்க்காக. இந்த கர்ணன் படம் பார்த்தீங்களா? கர்ணன் படம்லாம் இங்கே தான் எடுத்தாங்க ஒரிஜினலாகவே. அப்போல்லாம் நான் இருந்த அந்த செட்டல் செட் ஒர்க்கெலாம் போட்டுருப்பாங்க. இப்போல்லாம் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நம்மளால் காமிக்க முடியாது, ஓரளவுக்கு தான் காமிக்க முடியும். ஏன்னா நம்ம தான் காவல் காக்கிறோம் நம்மளே. அப்புறமா உள்ளே போட்டிங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ரொம்ப ஏதோ ஒரு அந்த அளவுக்கு போர் போர் முடிஞ்சு அந்த நிலைமையில எப்படி கொண்டு வருவாங்களோ டேங்கர், அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப மோசமாக. அப்படியே மேலே காமிக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேங்க் இருக்கும். ஒன்று அந்த பக்கம் ஒரு அது அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த அணுகுண்டோ ஏதோ ஒரு குண்டு அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நான் மூணு டேங்க் இருக்கும். நம்ம கீழே இறங்கிடலாம், அவ்வளோதான் ஒரு ஜம்ப்பு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். நம்ம இந்த சேனல் கொஞ்சம் இதுமாரி பல்வேறு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு மேலே தான் நான் வந்து சென்னை இந்த சின்ன சின்ன இடத்துக்கெல்லாம் எப்போனா போகணும், சின்ன சின்ன இடத்துக்குலாம் போய் பார்க்கலான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் சின்ன சின்ன அனுபவம் கிடைக்கும். அதனால் மறக்காமல் ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அம்மா பா பார்க்கலாம். டாட்டா.